தமிழ்நாட்டு அரசியல் களத்துல என்னதான் நூற்றுக்கணக்கான கட்சிகள் இருந்தாலும் அதுல ஒரு சிலரால் தான் ஆட்சி அரியணையில அமர முடியும். அப்படி ஆட்சி அரியணையில அமரணும்னா அதுக்கு அசாத்திய உழைப்பும் அதிநுட்பமான அறிவும் வேணும். அப்படிப்பட்ட தலைவர்களால் தான் ஆட்சி அரியணையில அமர முடியும். அந்த அளவுக்கு திறன் படைத்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கடந்த 8 ஆண்டுகளாக தேர்தல் அரசியல் இருந்தாலும் கடந்த 15 ஆண்டுகளாக கள அரசியலில் ஈடுபட்டிருக்கிறார். அதன் காரணமாக தமிழ்நாட்டோட இன் அண்ட் அவுட் தேர்தல் விஞ்ஞானத்தை அறிந்தவர் எப்படி திட்டம் தீட்டினா ஆட்சி அரியணை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத ஃபிங்கர்டிப்ல வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு பிரில்லியன்டான பொலிட்டீஷியன். அதுல சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா கடந்த 15 ஆண்டுகளாக அவருடைய அரசியல் அனுபவத்தின் மூலமாக உணர்ந்த ஒரு விடயம், அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது தொடக்கத்துல பிராமணர்கள்ட்ட இருந்தது, அதன் பிறகு முன்னேறிய சமூகங்கள் ஒரு சிலதுல இருந்தது, அதன் பிறகு இடைநிலை சமூகங்களான வன்னியர், தேவர், கவுண்டர் மற்றும் நாடார் போன்ற சமூகங்களிடம் இருந்தது. அதன் பிறகு இறுதியா SC ST மக்களை குறிவைத்து அரசியல் செய்தா மட்டும்தான் ஆட்சி அரியணையில வர முடியும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாகவே உணர்ந்திருக்கிறாரு. அவருடைய பல அரசியல் நுணுக்கமான நகர்வுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னாலும் அது கிளீனா தெரியும். இங்க இருக்கக்கூடிய பிற தமிழ் தேசியர்கள் தேர்தல் அரசியல்ல இல்லாம இயக்கமாகவும் கருத்தியலாகவும் தமிழ் தேசியத்தை பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு அரசியலுக்கு அம்பேத்கர் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லுவாங்க. ஆனா தேர்தல் அரசியல்னு எடுத்துக்கிட்டா அம்பேத்கர் பேரை சொல்லாம இங்க ஒரு கட்சியாலையும் வாக்குகளை பெற முடியாது அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். அதன் காரணமாக தான் சீமான் அவர்களும் தொடர்ச்சியா அம்பேத்கருக்கான மரியாதையையும் அவருடைய பல கருத்துக்களை தன்னுடைய மேடை பேச்சுக்கள்லையும் சொல்லிட்டே இருப்பார். அப்படிப்பட்ட சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா 2026 தேர்தலுக்கான தன்னுடைய ஸ்ட்ராட்டஜில தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பறையர் மற்றும் தேவேந்திர சமூக வாக்குகளை தன் பக்கம் ஈர்க்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்ணி ரொம்ப தெளிவாகவே போயிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்போ நம்ம புதிதா அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜயின் அரசியலை உற்று நோக்கணும்னா கிட்டத்தட்ட சீமான் அவர்களுடைய அரசியலை அடிதொட்டு ஒரு சில நகர்வுகளை அவரும் செய்யறத கண்கூடாவே பார்க்க முடியுது. ரொம்ப முக்கியமா நேற்று நடந்த அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை திருமாவளவன் வெளியிட சீமான் பெற்றுக்கொள்ற மாதிரி தான் ஒரு திட்டம் தான் முதல்ல தீட்டப்பட்டிருக்கு. அதை சீமான் அவர்களே நேற்று தினம் ஒரு பிரஸ் மீட்லையும் உடைச்சிருந்தாரு. ஆனா அதை தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலமாக ஆதவ அர்ஜுன தொடர்பு கொண்டு விஜய் அவர்கள் தட்டி பறிச்சிருக்கிறாரு. அதை தாண்டி விஜயுடைய அரசியலையும் ரொம்ப உற்று கவனித்தா அவரும் அம்பேத்கரை பெரிய அளவுல தூக்கி பிடிக்கிறதுக்கான வேலையை தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பண்ணிட்டு இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இது இப்போ சீமான் அவர்கள் தெளிவா திட்டம் தீட்டி வைத்திருந்ததை சீமானிடம் இருந்து விஜய்க்கு இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை யார் கடத்தினா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியே எழுது. சீமானோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் இதை விஜய்க்கு கடத்திருக்கணும்னு சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமா ஜான் ஆரோக்கியசாமி கடந்த சில வருடங்களாக சீமானோடு நெருக்கமாக இருந்தவர் இப்போ விஜயின் ஸ்ட்ராட்டஜி டீம்ல ஒர்க் பண்றாரு. சோ அவர் இந்த விவகாரத்தை சீமானிடம் இருந்து ஆட்டையை போட்டு விஜய்க்கு சொல்லிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கோபம் சீமானிடம் இருப்பதாகவும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக இந்த மண்ணையும் மக்களையும் ஆராய்ந்து தான் ஒரு திட்டத்தை போட்டு செயல்படுத்த முற்பட்டா அதை அப்படியே விஜய் அவர்கள் காப்பி அடிப்பது அப்படிங்கிறது சீமானால ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா இந்த விவகாரத்துல மக்கள் சும்மா அம்பேத்கரை பேசுறதையோ இல்ல அவர் குளோரிஃபை பண்றதையோ ஏற்றுக்கொள்வாங்களா, இல்ல அந்த மக்களுக்காக களத்துல யார் நிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. அப்படி பார்த்தா சீமான் அவர்கள் பல சூழல்ல பறையர் மற்றும் தேவேந்திரன் மக்களுக்காக களத்துல நிக்கிறாரு. இப்போ அந்த அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு விவகாரத்திலையும் சீமான் அவர்கள் தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. சோ நிச்சயமாக சீமான் அவர்களுடைய உழைப்புக்கு தான் அந்த மக்கள் அங்கீகாரம் கொடுக்கணும். அது 2026 தேர்தலில் அவர்கள் கொடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் அனைவரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.